இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Nellai திசையன்விளை தாலுகா இட்டமொழி அருகே வடலிவிளை கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ஐயாதுரை பானுமதி தம்பதி. இவர்களுக்கு மூன்று மகன்கள், ஒரு மகள். மகள் மதுமிதா இட்டமொழி ஏ வி ஜோசப் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படிக்கிறார். புற்றுநோயால் பாதித்த ஐயாதுரை நீண்ட நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று அதிகாலை இறந்தார். அவருக்கு வயது ஐம்பத்தி ஐந்து. பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதி வரும் மகள் மதுமிதாவுக்கு இன்று கணித தேர்வு. ஆங்கில தேர்வு முடிந்து கடந்த நான்கு நாட்களாக கணித தேர்வுக்கு தயாராகி வந்த மதுமிதா தந்தை மரணத்தால் அதிர்ச்சியடைந்தார். இருந்தாலும் பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று இறந்த தந்தைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என நினைத்தார். மனதை தேற்றிக்கொண்ட மதுமிதா தந்தையின் பூத உடலை வணங்கி ஆசி பெற்று கனத்த இதயத்துடன் பொதுத் தேர்வு எழுத சென்றார். தந்தை இறந்த சோகத்திலும் பொறுப்பை உணர்ந்து பொதுத் தேர்வு எழுத சென்ற மாணவியை உறவினர்களும் கிராமத்தினரும் ஊக்கம் கொடுத்து அனுப்பி வைத்தனர்.